வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரிப்பு. சஜித்தை டெல்லிக்கு அழைத்த மோடி. இலங்கைக்கு ஏற்பட உள்ள ஆபத்து குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். நடத்தி காட்டுவோம், யாழ்ப்பாணத்தில் பிரதமர் வழங்கிய வாக்குறுதி. ரணிலின் விசாரணை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு எடுத்துள்ள முடிவு. சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 43 பேர் கடற்படையினரால் கைது. புத்தாண்டை முன்னிட்டு வழங்கப்பட்டுள்ள விசேட சலுகை. பயணிகளின் நன்மைக்காக விசேட தொலைபேசி இலக்கம். உள்ளூர் சந்தையில் மலையக மற்றும் தாழ்நில மரக்கறிகளின் விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளதாக ஹட்டன் பகுதியில் உள்ள காய்கறி மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கமைய ஒரு கிலோ போஞ்சி 600 முதல் 700 ரூபாய் வரையும், ஒரு கிலோ கேரட் 400 ரூபாவாகவும், ஒரு கிலோ நுவரேலியா உருளைக்கிழங்கு 600 ரூபாவாகவும், ஒரு கிலோ தக்காளி 800 ரூபாவாகவும் விற்கப்படுவதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தேங்காய் விலை 180 முதல் 220 வரை விற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு காலத்தில் தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு மரக்கறிகளின் விநியோகம் இல்லாததால் விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையும் இந்த திடீர் மரக்கறி விலை உயர்வுக்கு ஒரு காரணம் என்று வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை டெல்லிக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடி கொழும்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை முன்னெடுத்திருந்தார். இதன்போதே டெல்லி விஜயத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. கொழும்பு ஹோட்டல் ஒன்றில் சுமார் 30 நிமிடங்கள் வரை இடம்பெற்ற சந்திப்பில் இலங்கைக்கு எத்தகைய உதவியை இந்தியாவிடமிருந்து எதிர்பார்க்கிறீர்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் வினவியுள்ளார். இதற்கு பதிலளித்த சஜித் பிரேமதாச, கோவிட் பெருந்தொற்றின் போது அதன் பின்னரான பொருளாதார நெருக்கடியின் போது இந்திய உதவி கிடைத்திருக்காவிடின் இலங்கையால் இந்தளவு சீக்கிரம் மீண்டிருக்க முடியாது. எனவே எதிர்வரும் நாட்களிலும் பொருளாதாரத்திலிருந்து மீள்வதற்கு இந்தியாவின் ஒத்துழைப்பு இன்றியமையாததாகும். ஆகவே இலங்கைக்கு ஆதரவாக இந்தியாவின் தொடர் ஒத்துழைப்பு அவசியம் என்று கோரிக்கை விடுத்தார். இதன் பின்னர் டெல்லிக்கு விஜயம் செய்யுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுத்தார். சந்திப்பில் பங்கேற்றிய இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரிடம் விஜயத்திற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்குமாறு பிரதமர் மோடி இதன்போது ஆலோசனை வழங்கியுள்ளார்.
சர்வதேச நடவடிக்கைகள் இலங்கையின் பொருளாதாரத்தில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் இலங்கையின் பொருளாதாரத்திற்கு சமீபத்திய வெளிநாட்டு அதிர்ச்சிகளையும் செயற்பாடுகளையும் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குவதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. உலகளாவிய தாக்கத்தை மதிப்பிடுவதற்கும் சர்வதேச நாணய நிதியம் ஆதரிக்கும் திட்டத்தில் இலங்கை அதன் தாக்கத்தை எவ்வாறு குறைக்க முடியும் என்பதையும் மதிப்பிடுவதற்கு அதிக நேரம் தேவை என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் மூத்த குழு தலைவர் உள்ளிட்ட குழுவினரின் சமீபத்திய இலங்கை விஜயத்தை தொடர்ந்து வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியால் ஆதரிக்கப்படும் இலங்கையின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல் தொடர்ந்து பாராட்டத்தக்க முடிவுகளை தருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெருக்கடி காலத்திற்கு பின்னர் 2024ஆம் ஆண்டின் பொருளாதார வளர்ச்சி 5% எட்டும் என்பது மகிழ்ச்சி அளிப்பதாக இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட சர்வதேச நாணய நிதிய குழு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தல் கூடிய விரைவில் நடாத்தப்படும் என பிரதமர் ஹருணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட அவர் மக்கள் சந்திப்பில் ஈடுபட்டிருந்த போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 6 மாத கால பகுதியில் 3 தேர்தல் நடாத்தப்பட்டுள்ள நிலையில் 4வது தேர்தலாக மாகாண சபை தேர்தல் நடாத்த தமது அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மண்ணில் பல திறமையானவர்களும் பண்டிதர்களும் கல்விமான்களும் தோற்றம் பெற்றார்கள். அவர்கள் பல்வேறு காரணங்களால் நாட்டை விட்டு சென்றுள்ளனர். இவ்வாறு புலம்பெயர்ந்தவர்கள் மீண்டும் இலங்கைக்கு திரும்புவார்கள் என நாம் நம்புகின்றோம். அதற்கான சூழலை நாம் ஏற்படுத்தி கொடுப்போம். மேலும் மாகாண சபை தேர்தலை வெகு விரைவில் நடாத்துவதற்கு தேவையான முனைப்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்று பிரதமர் ஹருணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் 23ஆம் திகதிக்கு பின்னர் விசாரணைக்கு அழைக்க லஞ்சல் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. எனினும் 23ஆம் திகதிக்கு பின்னர் விசாரணையை நடாத்துவதற்கான பொருத்தமான திகதி ஆணைக்குழுவினால் இதுவரை முடிவு செய்யப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக பணியாற்றிய காலத்தில் தேசிய சேமிப்பு வங்கியிலிருந்து பணம் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக எதிர்வரும் 17ஆம் திகதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு நேற்று முன்தினம் அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் புத்தாண்டு தினத்தன்று தானும் தனது வழக்கறிஞர்களும் கொழும்பிலிருந்து வெளியே இருப்பதாகவும் அதனால் அந்த திகதியில் தமக்கு வருகை தர முடியாது என ரணில் விக்ரமசிங்க தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு 23ஆம் திகதிக்கு பின்னர் ஒரு திகதியை நிர்ணயிக்க ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது.
மார்ச் 25ஆம் திகதி தொடக்கம் ஏப்ரல் 7ஆம் திகதி வரை நடாத்தப்பட்ட சோதனையின் போது சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 43 பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர்கள் மண்டைத்தீவு, வாழைச்சேனை, சுண்டிக்குளம், நாவற்காடு, மட்டக்களப்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் இருந்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட நபர்கள் சட்டவிரோதமாக இரவு நேரத்தில் மீன்பிடித்தல், வெடிபொருட்களை பயன்படுத்தி மீன்பிடித்தல் மற்றும் சட்டவிரோத வலைகளை பயன்படுத்தி மீன்பிடித்தல் உள்ளிட்ட பல விடயங்களில் ஈடுபட்டுள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 42 சட்டவிரோத வலைகள், 505 கடல் அட்டைகள், 13 கொள்கலன்கள், வெடிபொருட்கள் மற்றும் ஏராளமான சுழியோடி உபகரணங்களையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மீன்பிடி படகு, சுழியோடி உபகரணங்கள் மற்றும் சட்டவிரோத மீன்பிடி உபகரணங்களை மீன்வள ஆய்வு அலுவலகங்களின் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டின் போது கைதிகளை குடும்பத்தினர் அல்லது விருந்தினர்கள் திறந்த வெளியில் பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள் என்று சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் காமினி திசநாயக்க அறிவித்துள்ளார். அதன்படி நாளை மற்றும் நாளை மறுதினம் நாட்டின் அனைத்து சிறைச்சாலைகளிலும் திறந்த வெளியில் கைதிகளை பார்வையிட அனுமதிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த வருகையின் போது எந்தவொரு கைதியும் தங்கள் உறவினர்களால் கொண்டுவரப்படும் உணவு, இனிப்புகள் அல்லது சுகாதார பொருட்களை பெறவும் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் போக்குவரத்து சேவை தொடர்பில் தகவல் அறிந்து கொள்வதற்கு அவசர தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த அவசர தொலைபேசி இலக்கங்கள் 24 மணி நேரமும் சேவையில் இருக்கும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேற்கூறிய காலகட்டத்தில் 24 மணி நேரமும் பயணிகள் விவரங்களை அறிந்து கொள்ள 1955 என்ற ஹெட்லைன் எண் மற்றும் 0712595555 என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தகவல்களை பெற பஸ் தொடர்பில் 1958 என்ற எண்ணையும் ரயில் விசாரணைக்கு 1971 என்ற எண்ணையும் அழைக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.